Hello hello hello. Shambho Mahadeva, Shambho Mahadeva, Shambho Mahadeva, Shambho Maha Deva.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதல்வனாக விளங்கக்கூடிய என்னுடைய தந்தையாக சிவனிடத்திலே 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சூரபதுமன், தாரகன், சிங்கமுகன் என்று சொல்லக்கூடிய மூன்று பேருடைய அதிரமங்கள் தாங்காத காரணத்திலே இறைவா நீங்கள் கொடுத்த வரத்தின்படி நீங்களே குழந்தையாக அவதரிக்க வேண்டும் என்று சொன்ன காரணத்திற்காக என்னுடைய தந்தையாக சிவனின் நெற்றிக்கிழந்து 6 தீப்பொறிகளாக அவதரித்தவர் ஆறுமுகன். தக்க தருணம் வருகின்ற பொழுது சூரபதுமனை ஆட்கொண்டு சிங்கனையும் தாரகனையும் அழைத்து சினம் தணிக்க இந்த கழுகாசலத்தில் எழுந்திரக்கூடிய நேரத்தில் என்னை காண்பதற்காக அலைகின்றன மிகப்பெரிய ஒரு கூட்டங்கள். எவ்வளவு பேர் வந்தாலும் கூட அவர்கள் கடமை முறையோடு செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆரிய குத்தாடினாலும் கரியத்திலே கண்ணாக இருக்க வேண்டும். அருமை மாப்பிள்ளை நாரதர் இந்த தருணத்திலே எனக்காக பொண்ணு பார்த்து வருகின்றார். அவருடைய வருகையை சற்று நேரம் எதிர்பார்ப்போம்.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்?
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனமும் மறவாம தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர், வாழும் மனிதர்களின் சிந்தையூர். குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ.
குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. தொண்டர் பேரும் கொஞ்சம் tamil பாடல் தந்த சுகம் அல்லவோ.
தொண்டர் பல பேரும் கொஞ்சம் tamil பாடல் தந்த சுகம் அல்லவோ.
குறுகியவன் பெயரை உரைக்கும் பல வேறும் அடையும் பலன் என்னவோ.
அப்படி
குறுகியவன் பெயரை உரைக்கும் பல வேறும் அடையும் பலன் என்னவோ. கரியும் துயர் ஓர கவலை வரந்தோர பெருகும் அருளல்லவோ.
துயரோட கவலை மறந்தோட பெருகும் அருளல்லவோ.
அழகன் குமரன் அல்லாவினன் கோடிதனில் கிழவன் பெயர் வந்தது.
பாலே அப்படி
அழகன் குமரன் அல்லாவினன் கோடிதனில் கிழவன் பெயர் வந்தது.
பழகும் tamil பாட்டி அவ்வை மூதாட்டி பழம் நீ என சொன்னதால்.
ஞான பழம் நீ என சொன்னதா. முருகா ஞான பண்டிதா, tamil இனத்தை காக்கும் tamil கடவுளே, நாரதனை அநேக வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும் நாரதரே. தங்களுடைய வரவு நல்வரவாக இருக்க வேண்டும். வருகின்ற பொழுதே என்னுடைய பெருமை ஆபார வந்து உமக்கு என்னுடைய வரவேற்பு எப்பேற்பட்ட வரவேற்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கனலில் கருவாகிய உடலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்? முருகனுக்கு சொந்தமான ஊர் உண்டா?
ஐயா இல்ல, ஒன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமெல்லாம் இருக்கும்.
குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் அமர்ந்திருப்பான் என்பது உலகம் அறியக்கூடிய விஷயங்கள். ஆக வருகின்ற பொழுதே முருகன் எப்படி அவதரித்தார் அப்படின்னு அழகான ஒரு பாட்டு.
ஆமா முருகா.
கனல் என்றால் புனல் என்றால் நெருப்பு நீரிலே விழுந்தால்
கடல் என்பது நெருப்பு, புனல் என்பது நீர். நெருப்பு அணைஞ்சிடும். ஆனால் அதிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவர் தானே தாங்கள்.
ஆக உங்களுக்கு என்னுடைய வரவேற்பு எப்பேற்பட்ட வரவேற்பு.
வரும்
வரக்கூடிய நோக்கம்
கனிகின்ற வந்திருக்கிறது முருகா. வேலுமலை சாரலிலே தினைச்சோலை மத்தியிலே.
ஏற்கனவே கனி கொண்டு வந்தாலும் கூட கனி கிடைக்காத கருத்தை கோபத்தோடு தென்திசை நோக்கி வருகின்ற பொழுது திரு ஆவினங்குடி பொதினி என்று சொல்லக்கூடிய மலையிலே காலை ஊன்றி அங்கே அமர்ந்தாலும் பார்க்கக்கூடாத பார்வை படுகின்றது.
நமக்கு இளங்கன்று பயமறியுமா அப்படிங்கிற மாதிரி சின்ன பிள்ளை இருந்தாலும் கூட கோபத்தோடு வந்துட்டோமே, யாரையெல்லாம் நம்ம பார்க்கணும்னு நினைச்சோமே, அந்த பார்வை மீண்டும் படுதே அப்படின்னு வேதனைப்பட்டு மீண்டும் தென் திசையிலிருந்து வடதிசைக்கு சென்று அங்கே ஒரு குன்றிலே அமர்ந்து பல லீலைகளை புரிந்தார்னா முருகப்பெருமான். எதற்காக அப்படின்னா ஏற்கனவே நீங்க கொண்டு வந்த கனி. ஆனா நீங்க கொண்டு வந்த கனி கிடைக்காவிட்டாலும் கூட அழகான படைவீடு ஏற்பட்டதுன்னா யார பார்க்க கூடாதுன்னு நினைக்கின்றோமோ அந்த இடத்துக்கு தான் பெருமை. ஆனா முருகனுக்கு பிடிச்சமான இடத்துல போய் இருக்கின்ற பொழுது அங்கே முருகனுக்கு பெருமை இல்லை, முருகனுடைய அப்பாவுக்கு பெருமை ஆகி போச்சு. இது நீங்க ஏற்கனவே கொண்டு வந்த கனினால. ஆனா இன்று கண்டு வந்த கனினால
பெருமை தங்களிலே சேரும்.
உண்மையிலே
கண்டிப்பாக தங்களுக்கே சேரும்.
கனிக்கு பெருமைகள் உண்டா?
கூறுகிறேன் கேளுங்கள்.
எடுத்துக் கொள்கிறார்.
பங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
நான் கனிந்தேன் அக்கறைய இக்கணமே.
நான் கனிந்தேன் அக்கனியை கனவே.
கொய்யா கொய்யா இதழைத்துக் கொள்வீர் முருகா முருகா. மா வாழை பலா என்று சொல்லக்கூடிய முக்கணிகளுக்கும் மேன்மையான கனி முருகா.
நாரதர் கால்வத்திலே கலகம் என்பார்கள். நாட்கள் கடந்து போனாதான் நன்மையாகும்.
கண்டிப்பாக முருகா.
நியாயம் கிடைக்கணும்னா ஆரம்பத்துல கலகம் ஏற்படும்.
உண்மை.
கலகம் ஏற்படனா உலகத்துக்கு நியாயம் கிடைக்காது.
நீதி கிடைக்காது.
ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. சண்டை சச்சரவு தேவை, பணத்தை கொடுத்தா போதும். இருக்கிறத இல்லைன்னு அடிச்சிடலாம், இல்லைங்கிறத இருக்குதுன்னு அடிச்சிடலாம். இந்த கனிக்கு சிலாக்கியம் உண்டா
தாராளமா கேளுங்க.
தம்பி ஐயப்பா? என் நாடுடைய எங்கள் சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் எங்கள் இறைவா போற்றி. போற்றி.
என்ன முனியே சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே
முனியே முனியே முனியே
சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே
மகத்தில் கண்டே
சுவை தரும் தேன் கனியே
முருகா முருகா முருகா.
போக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
பார்க்கின்ற பொழுதே ஐம்புலன்களுக்கு சுவைதக்கூடிய அற்புதமான கனி.
ஆமா
இந்த அற்புதமான கனிகளை நீங்க நன்றாக பார்த்திருக்கீங்க, கவனிச்சிருக்கீங்க.
ஆமா முருகா,
ஆனா இப்படிப்பட்ட கனி தனிமையில இருக்கின்ற பொழுது பறவை வாயில் வைத்துக் கொள்ளாதா?
ஆமா வைக்காம தான் இருக்கு, வைக்காம தான் இருக்கு,
பறவை கிட்ட போகாது.
பக்கத்துல போகாது.
காலத்தடியாலும் கவிய புகழ் பாடும் கவிய கலைஞானிகள் எனக்கு ஒரு மொழி சொல்லு.
காலத்தில் அறியாமை காவியம் வந்த மாதர் கரி மன்னனே.
பச்சிகள் கண்டார் மரமுன்னு இருந்தா
8 மணிக்கு கொம்புகளை பற்றி ஏறி பறித்திடலாம்.
8 மணிக்கு
முருகா ஏறி பறித்திடலாம்.
மிக்க மென்மையுள்ள கணிக்க விதம் ஏவம் கூறிகள் உண்டு. மென்மையுள்ள அக்கணிக்க விதம் ஏவம் கூறிகள் உண்டு. மிக்க மென்மையுள்ள அக்கணிக்க விதம் ஏவம் கூறிகள் உண்டு. மிக்க மென்மையுள்ள அக்கணிக்க விதம் ஏவம் கூறிகள் உண்டு. ஏவம் கூறிகள் உண்டு.
இந்த முகம் உண்டு கொங்கைகள் கோவில கண்கள் உண்டு.
குளித்த முகம் உண்டு, கோயில கோவில கண்கள் உண்டு.
கொங்கைகள் உண்டு கோவில கண்கள் உண்டு. முருகா கோவில கண்கள் உண்டு.
மரம்னு இருந்தாலே கிளைகள் அதிகமாக தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு ஆரம்பத்துல 8 மணிக்கு 2 கொம்பு தான் இருக்கு பாத்தீங்க சொன்னீங்க.
ஆமா முருகா, பார்த்தேன்.
கொம்பு பாத்தீங்களா? நல்லா வலுவான கொம்பா, நல்லா நிமிர்ந்து இருக்கா, சாஞ்சிருக்கா?
வலுவான கொம்பு நிமிர்ந்திருக்கு. உங்களுக்கு ஏற்றவாறு இருக்கிறது முருகா. எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி இருக்கும்.
பிடிச்சு பாத்தீங்களா?
பிடிச்சு பாரு.
ஏறி பாத்தீங்களா?
இல்ல தொட்டுதான் பார்க்க, பக்கத்துல இருந்து பார்த்தேன்.
ஒரு குறிப்பு இப்படிதான் இருக்கு.
ஆமா
இது குளிர்ந்த முகம் கொங்கைகள் இரண்டுன்னு சொல்றீங்க.
ஆமா முருகா.
யார் அந்த ரோஜா?
வள்ளி நல்லா இருக்கா, ஆரோக்கியமா இருக்கா,
நல்லா இருக்காளா? ஆரோக்கியமா இருக்காளா? ஆரோக்கியமா கேட்கிறேன்.
ஆரோக்கியமாக இருக்கிறார்.
என்னுடைய பெருமை எடுத்து கூறினீரா?
கூறினேன் முருகா, பிடிக்கவில்லை.
நடிக்கிறா, மிகப்பெரிய நடிகை. ஏன் தெரியுமா?
ஏன்?
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசல உலகமே நம்பார்.
இன்னும் முருகன் வரலையே, முருகன் வரலையே, காட்டுக்குள்ள எப்படி தனிமையை விட்டுட்டா போய் இன்னும் வரலையே அப்படின்னு கோபத்துல நடிக்கிறேன். அடிச்சால் நம்ம தான், அணைச்சால் நம்ம தான்.
கண்டிப்பா.
ஏன்னா ஏன் முன்னாடி தானே,
ஆமா,
ஏன் முன்னாடினே 1000 பேர் சட்டம். குடும்பத்துல சண்டை வரலாம், புருஷன் முன்னாடிக்குள்ள சண்டை வராம இருக்காது. பகல்ல அடிச்சுக்கிட்டாலும் இரவுல சேர்ந்துக்கணும். இதுதான் உலகத்தினுடைய இயற்கை. சரி, அவ என் முன்னாடி நீ 1000 பேசிட்டு போற, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்தாலும் இல்லையா?
தாராளமாக கொடுத்தார்.
ஓ, எப்படி?
மரியாதையெல்லாம் முதல்ல வாழ்த்தெல்லாம் அருமையா இருந்துச்சு.
சரி,
ஆனா இறுதியாக மாப்பிள்ளை வார்த்தை கூட்டி கொடுப்போம் என்று கேட்டுவிட்டார் முருகன்.
ஏன்னா குறிஞ்சில மக்களுக்கு குறிப்பறியக்கூடிய தன்மை உண்டு. உங்க முகத்தை பார்த்தோன்னே தெரியும் நாரதர் வந்து கூட்டி கொடுக்கறதுல தலை சிறந்தவர்.
நம்ம எல்லாருக்குமே அதுதானே முருகா வேலை.
நீங்க கூட்டி தானே கொடுக்குறீங்க,
ஆமா கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே அதுதானே வேலை.
அதற்காக நீங்க எப்படி கோபப்படலாமா இல்ல வேதனைப்படலாமா?
இல்ல முருகா இதுதான். ஆனா அவர் சொல்லிய விதம் தான் எனக்கு ஒரு மாதிரி சங்கடத்தை உண்டாக்குகிறது.
ஏன்னா அன்பு இல்லாதவருக்கு அன்பை கூட்டி, அறிவு இல்லாதவருக்கு அறிவை கூட்டி, பொன்பொருள் எல்லோருக்குமே கூட்டி கூட்டி கொடுக்கறதுல தானே உங்களுக்கு.
கண்டிப்பாக முருகா.
ஆக அப்புறப்பட்டவன் நடிக்கின்றால் நடிக்கணும். எவ்வளவு நாட்கள் அல்லது எவ்வளவு நேரம் அப்படிங்கிறத நான் போய் உடனே உன் நடிப்பெல்லாம் போதுமா இங்கே வாமான்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தாங்க.
தாங்கள் இப்படியே சொல்லக்கூடாது முருகா.
ஏன்
ஒரு வேடூராக வேடம் கொண்டு வள்ளியிடத்தில் ஒரு மான் குட்டி தேடி வந்ததாக வழக்கு தொடர்ந்து காதலித்து காந்தர்வ மணம் புரியணும்.
ஏன் இப்படியே போனா?
இப்படியே சொல்லக்கூடாது முருகா. தாங்க அவர் ஒரு வேடுவ குல பெண்ணாக இருப்பதால் அவர் குல ஆச்சாரம் அப்படின்னு சொல்ல வேண்டும்.
உலகத்தில் பிறக்கப்பட்ட எல்லாருக்குமே அஞ்ஞான இருள் என்பது உண்டு. மாயை, மாயா, மாயா, மாயா தெரியுமா?
தெரியாம இருக்குமா?
எல்லாமே சாயா. ஆக உலகத்திலே பிறக்கப்பட்ட சகல சீவராசிகளுக்கும் மாயை என்று சொல்லக்கூடிய அஞ்ஞான இருள் உண்டு. அந்த அஞ்ஞான இருளிலே வள்ளி மூழ்கி இருக்கின்றார்.
ஆமா முருகா,
அந்த அஞ்ஞானத்தை அகற்றி மெய்ஞானம் புகட்டுவதற்காக முருகனாகிய நான் ஒரு வேடம் போடணும்.
கண்டிப்பாக
வேஷம் போடலன்னா
போட்டுதான் ஆகணும்.
காலையில காசு கொடுக்க மாட்டாங்க. சரி, கருமாரி மகன் ஒரு மாறி அவருடைய இனத்தை போல விடுவராக விடம் போட்டு ஆண்மைக்கு பிறந்த காரணத்திற்காக மானை மாநிலம் போகலாமா?
கண்டிப்பா போங்க.
என்ன மானை மாநிலம் போகக்கூடாது.
வேற எப்படி போறியா?
அவருடைய குலத்துல 10 பேருக்கு சோறு போட மாட்டாங்க, 10 பேரை அழைச்சி நிச்சயம் பண்ண மாட்டாங்க, 10 பேரை அழைச்சி வருஷம் பண்ண மாட்டாங்க.
அதனால சரி,
மனசுக்கு யாரை பிடிக்குதோ அவளை கூட்டி ஓடி போயிடுவாங்க.
அதான் கூட்டி காந்தர்வமணம்
ஏன்னா நிச்சயம் பண்ற வருஷம் பண்ணாதான் எல்லோரும் இடத்தையும் சம்மதம் கேட்கணும்.
போட்டுட்டு
மாமியாரை பார்க்கணும், மாமனாரை பார்க்கணும்.
பெரிய பிரச்சனை இல்லை,
ஆனா அவருடைய குலத்தில் அப்படி இல்லை.
கூட்டிட்டு ஓடிடுவார்.
யாரை பிடிக்குதோ கூட்டிட்டு ஓடிட வேண்டியதுதானே. அப்புறம் ஏன் மானே மானே ஏன் போகணும்?
போங்கன்னு தான் சொல்றேன்.
மானேன்னு போனோம்னா மான்.
அவர் ஒரு மான் வயிற்றிலிருந்து பிறந்தவர்.
ஆக மான் குட்டியை தேடிய செல்வல சென்று 8 வகை திருமணத்திலே கனிமணம் புரிந்து காட்சி கொடுக்கிற திருமணத்துக்கு வருகிறார்.
பாமாலை பாடி கையிலிருந்து பூமாலையோடு வருகிறேன்.
மும்மாலை கொண்டு வரும் முனிவனுக்கு தாங்கள் எம்மாலை தெரிவீர்கள் என்று கேட்கலாம். உலக மக்கள் அனைவருமே புகழுடைய புகழ் மாலை உண்டாகட்டும்.
நன்றி முருகா.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவாதை நீ தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே.
இமயம் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் நிறைந்திடவே.
சமயம் யாவும் நடத்திடவே,
சமயம் யாவும் தழைத்திடவே,
சத்தியம் என்றும் நிலைத்திடவே,
சத்தியம் என்றும் நிலைத்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். அறிவும் அன்பும் கலந்திடவே, அடையில் வையம் வளர்ந்திடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அலையில் வையம் மலர்ந்திடவே.
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே.
நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே,
நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு
தாழ்வில்லா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்,
இறைவா அதை நீ தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.